ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ வந்து தென்னை மரத்துல இருந்து எரிக்கிறதுக்கு பொருள் கிடைக்கும்ல, அதோட பெயர்கள் பார்ப்போம். பேர்லாம் சின்ன வயசில் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ அந்த பேர் இருக்கா என்னன்னு தெரியல. அதான் அதை பற்றின ஒரு சின்ன ரீகால். இதில் வந்து எரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பொருள் தான் எல்லாமே. நிறைய பொருள் இப்போ வந்து நிறைய பேர் சொல்ல மாட்டோம், அந்த பேர் மறந்துருக்குமா என்னன்னு தெரியல. நான் இருந்தாலும் சொல்லேன், எல்லாத்தையும் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா? இல்லைன்னா உங்கள் ஊரில் இதை எப்படி சொல்லுவாங்கன்னு பாருங்கள். எங்கள் கன்னியாகுமரியில் இந்த மாதிரி சொல்லுவோம். இதுக்கு பேர் வந்து சில்லாட்டை அப்படிம்போம். சில்லாட்டை கேள்விப்பட்டிருக்கீங்களா? சில்லாட்டைன்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து இதை வந்து பாலை அப்படின்னு சொல்லுவோம். பாலை பாலை இந்த அப்படி சொல்லுவோம். அப்புறம் இதை வந்து இது வந்து கிளாஞ்சி அப்படின்னு சொல்லுவோம். கிளாஞ்சின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து இதை வந்து கொதம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் எரிக்க தான் யூஸ் பண்ணுவோம். உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்கிறீங்கன்னு இப்போ சொல்லுங்கள் பார்ப்போம். பாய்.